உறவுகளுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்முடைய கேப்சிகம் ஃபுட் சேனலில் நம்ம பார்க்க போகிற சமையல் வந்து குழம்பு வகை தான். இது வந்து இந்த பிரண்டை இருக்கு இல்லையா, இந்த பிரண்டை குழம்பு. இந்த பிரண்டை குழம்பு ரொம்ப மருத்துவ குணம் கொண்டது. இதை வந்து நான் ஏற்கனவே பிரண்டை துவையல் போட்டப்ப அதோட மருத்துவ குணங்களை பற்றி சொல்லியிருக்கேன். அதோட லிங்கு வந்து நான் கொடுத்துருக்கேன், நீங்கள் அந்த வீடியோ பாருங்கள். இப்போ நம்ம அந்த குழம்பை பற்றி பார்ப்போம். அதுக்கு முன்னாடி புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்க subscribe பண்ணிவிட்டு பாருங்கள். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள், ஆதரவு கொடுங்க. வாங்க இந்த பிரண்டை குழம்பு எப்படி வைக்கலாங்கிறத பார்க்கலாம். பிரண்டை குழம்பு வைக்க தேவையான பொருள் பிரண்டை. நம்ம இதை சுற்றிலும் நார் எடுத்துகிட்டு, நாலு பக்கமும் நார் இருக்கும், நார் எடுத்துகிட்டு இந்த மாதிரி வச்சுருக்கோம். நீங்கள் பெருசாக இருக்கிறது தான் நல்லது. ஒரு கால் கிலோ அளவுக்கு நான் இந்த பிரண்டை எடுத்திருக்கேன். சின்ன வெங்காயம் நூற்றி ஐம்பது கிராம், பெரிய தக்காளி மூணு, முழு பூண்டு, அதாவது ஒரு பெரிய பூண்டு அதை ஃபுல்லாகவே உரித்து வச்சுருக்கேன். தாளிப்புக்கு ரெண்டு பட்டை மிளகாய், அரை ஸ்பூன் வெந்தயம், கடுகு அரை ஸ்பூனு, உளுத்த பருப்பு ஒரு அரை ஸ்பூனு, ஒரு கொத்து கருவேப்பிலை, ஒரு பெரிய லெமன் சைஸு அளவுக்கு புளி. இந்த புளியை கரைச்சி நான் தண்ணி இதுமாரி ஊற்றி எடுத்து வச்சுருக்கேன். வீட்டு குழம்பு மிளகாய்த்தூள் மூணு ஸ்பூனு, பெருங்காயத்தூள் ஒரு அரை ஸ்பூனு, தேவையான அளவுக்கு உப்பு, தேவையான அளவுக்கு எண்ணெய். நல்லெண்ணெய் பயன்படுத்துறது ரொம்ப ரொம்ப நல்லது. நம்மள்கிட்ட இப்போ நல்லெண்ணெய் இல்லை, அதனால் நான் ரீஃபைன் சன்ஃப்ளவர் ஆயில் தான் பயன்படுத்துகிறேன். நம்மளுடைய சேனலில் உங்களுடைய சமையலும் நீங்களும் வரணுன்னா கீழே கொடுத்துருக்க இந்த வாட்ஸ்அப் நம்பரில் என்ன தொடர்பு கொள்ளுங்கள். நீங்களும் வரலாம், உங்களோட சமையலையும் நம்மளுடைய சேனலில் போடலாம். பாத்திரம் சூடாயிட்டு நம்ம ஏற்கனவே எண்ணெய் ஊற்றிருக்கோம். இப்போ கடுகு போட்டுக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சிக்கிட்டு இருக்கு. இந்த நேரத்தில் வெந்தயம் இதையும் நல்லா போட்டுக்கலாம். நல்லா வெந்தயமும் நல்லா பொரியணும். வெந்தயமும் நல்லா பொரிஞ்சு வந்துட்டு இப்போ இந்த உளுத்தம்பருப்பு இதையும் போட்டுக்கிறோம். எல்லாமே நல்லா பொரிஞ்சு வரணும். அடுத்தது வெங்காயம், இது கூடவே இந்த பூண்டு இதையும் போட்டுக்கலாம். இது கூடவே இந்த பட்டை மிளகாய் அதையும் போட்டுக்கலாம்.
எல்லாம் நல்லா வதங்கட்டும். கருவேப்பிலை இதையும் போட்டுக்கலாம். அடுத்தது நம்ம இந்த பிரண்டையை இதில் போட்டு நல்லா வதக்கணும். ஏன்னா பிரண்டை வந்து நல்லா வதங்கணும். அதில் ஒரு அரிப்புத்தன்மை எப்போதுமே இருக்கும். அந்த அரிப்பு ஒரு மாதிரி ரொம்ப நொண நொணப்பாக இருக்கும். அதனால் இந்த அரிப்பெல்லாம் நல்லா போகிற அளவுக்கு பிரண்டை உடம்புக்கு அவ்வளோ நல்லது. கண்டிப்பாக வாரத்தில் ஒரு முறையாவது நம்ம சேர்த்துக்கணும். மூட்டு வலிக்கெல்லாம் அவ்வளோ நல்ல ஒரு மருந்து இது. இந்த மாதிரி நம்ம நிறைய தேவையில்லாத உடம்புக்கு தேவையில்லாத பொருள்லாம் நிறைய சேர்த்துக்கிறோம். இந்த மாதிரி இந்த நாட்டு மூலிகை உள்ள சில குழம்புகளை நம்ம அப்பப்பயும் உடம்புல சேர்த்துக்கும் போது நம்ம உடம்புக்கு ஒரு புதிய புத்துணர்ச்சி கிடைக்கும். அதனால் இந்த மாதிரி மூலிகைகள்லாம் உடம்புல அப்பப்பயும் தயவு செஞ்சு சேர்த்துக்குங்க. பிரண்டை நல்லா வெந்து கலர் மாறிடுச்சு. இந்த நேரத்தில் நம்ம தக்காளி இதையும் அதில் போட்டு மறுபடியும் நல்லா வதக்கலாம். இந்த தக்காளி நல்லா குழஞ்சி வரட்டும். நல்லா தக்காளியும் நல்லா வெந்து வந்திருக்கு. இந்த நேரத்தில் நம்ம மிளகாத்தூள் போட்டுக்கலாம். நம்ம பயன்படுத்துறது வீட்டு மிளகாத்தூள். அதனால தான் இந்த மஞ்சத்தூள்லாம் நம்ம போடுறதில்லை. ஏன்னா அதில் மஞ்சத்தூள் எல்லாமே இருக்குது. வீட்டு மிளகாத்தூள் ஒரு மூணு ஸ்பூனு. நல்லா இந்த எண்ணெயிலேயே நாம் இந்த மிளகாத்தூளையும் வதக்கி எடுத்துக்கிறோம். இப்போ இந்த கரைச்சி வச்சுருக்க புளி தண்ணியை நம்ம அதில் ஊற்றிடலாம். புளி தண்ணியை இந்த மாதிரி கரண்டியை குறுக்க வச்சு நீங்கள் எது நட்டிங்கன்னா அதில் இருக்கிற அந்த புளி கோதுனா ஒதுங்கிடும். நம்ம அதை வெளில எடுத்துடலாம்.
நல்லா கலக்கி விட்டுட்டு நமக்கு தேவையான அளவுக்கு அதில் தண்ணியை ஊற்றிங்க. இந்த மாதிரி குழம்புலாம் தண்ணியை வைக்காமல் திக்காக வச்சுக்கிறது தான் நல்லது. அதனால் தண்ணி கொஞ்சம் கம்மியாக வச்சுக்கோங்க. நீங்கள் தண்ணி அதிகமாக வைக்கும்பொழுது எல்லா பொருளையுமே அதிகப்படுத்தணும். நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு கொதி வந்த பிறகு நீங்கள் அதில் உப்பு போடுங்க. குழம்பு நல்லா சுண்டி வந்துகிட்டு இருக்கு. இந்த நேரத்தில் நம்ம தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டுக்கிட்டு குழம்ப நல்லா கிண்டி விடணும். ரொம்ப மணமாக இருக்குது. இப்போ இந்த பெருங்காயத்தூளை இந்த நேரத்தில் நம்ம அதில் போட்டு விட்டுற வேண்டியதான். பெருங்காயத்தூள் போடும்போது மணமாக இருக்கும். பெருங்காயம் வந்து உடம்புக்கு அவ்வளோ நல்லது, வாய் தொல்லைலாம் இருக்காது. கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கலாம். இப்போ இன்னும் கொஞ்சம் நேரம் அப்படியே குழம்பு திக்காகட்டும். குழம்புல எண்ணெய் அப்படியே பிரிஞ்சு வரும்போது நம்ம இறக்கிடலாம். குழம்ப நம்ம திறந்து பார்க்கணும். பாருங்க, அம்சமாக இந்த குழம்புல உள்ள எண்ணெய்லாம் அப்படியே பிரிஞ்சு வந்துட்டு அப்படியே குழம்பும் அப்படியே சட்னி மாதிரி இருக்குது பார்க்குறதுக்கு திக்காக. பாருங்க, இந்த அற்புதமான மருத்துவ குணம் கொண்ட பிரண்டை குழம்பு தயாராகிடுச்சு. நம்ம அதை இறக்கி டேஸ்ட் பார்க்கலாம். இப்போ நம்ம அந்த பிரண்டை குழம்பை டேஸ்ட் பார்க்கலாம். ஆஹா, நல்லா பூண்டு, வெங்காயம், இந்த பிரண்டன்ட்டு எல்லாமே ரொம்ப நல்லா வெந்திருக்கு. ம் உண்மையாகவே அவ்வளோ அருமையாக இருக்கு. ஆமாம், இந்த குழம்புல போட்டு சாப்பிடும்போது கொத்தரங்காய் மாதிரி தான் இருக்குது. ரொம்ப அருமையாக இருக்குது. நல்லா புளி காரம்னு சொல்லிட்டு ம் பெருங்காயத்தோட வாசனை எல்லாமே ரொம்ப டாப் மச்சாக இருக்குது. ம் இந்த சுவையான மருத்துவ குணம் கொண்ட பிரண்டை குழம்பை நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். சாப்பிட்ற வீடியோ, சமைக்கிற வீடியோ, நல்ல கண்டென்ட் உள்ள வீடியோ பார்க்கணுன்னா நம்மளுடைய கேப்சிகம் ஃபுட் சேனலை தொடர்ந்து பாருங்கள். subscribe பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுகள்கிட்டயும் நம்ம சேனலை பற்றி சொல்லுங்கள். தொடர்ந்து எனக்கு ஆதரவு கொடுங்க. உங்களுடைய ஆதரவு தான் நான் புதிய புதிய சமையலை தொடர்ந்து போட்டுட்ருக்கேங்க. என்னன்னைக்கும் உங்களுடைய ஆதரவு வேணும். உங்களுடைய ஆதரவு எனக்கு மிகப்பெரிய பலம். நன்றி உறவுகளே.